ஹாய், நம்ம Muthupettai fun YouTube சேனலுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஃபுல் ஸ்டோன் ஒர்க் சாரீ தாம்மா. இதில் வந்து மொத்தம் நம்மள்ட்ட நாலு கலர்ஸ் வந்திருக்கு. இந்த நாலு கலர்ஸையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறோம். சிங்கிள் டிசைன் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அந்த மெத்தடில் இருந்த வீடியோ இருக்கும். இது எல்லாமே துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு சேலை பூரா இருக்கும். உள் சுத்துக்கு மட்டும் ஒர்க் இருக்காது. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் சார்ஜ். இதுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கிடையாது. இதில் உள்ள மொத்த நாலு கலர்ஸுமே உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் காட்டுறோம். அடுத்தடுத்த கலர்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரே டிசைன் தான். இது வந்து pink colour, pink colour saree, அதே மெத்தடு தான். இதனுடைய ஃபுல் வியூ வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இதுவுமே நல்லா ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வச்சு அழகாக இருக்கும். இதுவுமே அதே வேலை தான். இது இதில் எல்லாமே வித் ப்ளவுஸோடு வந்துடும். வேணும்னா நம்ம இதில் ப்ளவுஸ் தச்சுக்கலாம், இல்லைன்னா கூட நம்ம சாரியோடவே வச்சு கட்டிக்கலாம். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்களுக்கு இது சாரியோடவே வச்சு கட்டிக்கலாம். ஏன்னா இது உள் சுத்தில் தான் இதனுடைய ப்ளவுஸ் வரும். இதில் இன்னும் ரெண்டு கலர் கூட இருக்குது. நம்ம அடுத்து அந்த இன்னும் ரெண்டு கலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். நல்லா ஷைனிங்காக துணி ரொம்ப நைஸாக சாஃப்டாக இருக்குது. நம்மள இருக்கிற எல்லா துணியுமே எதுவுமே சரசரன்னு இருக்காது. ரெண்டாவது வீடியோவில் பார்க்குறத விட நம்ம பார்க்கக்கூடிய சேலைகள் எல்லாமே நம்ம நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இது அதுலேயே grey colour, grey colour saree அந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி இருக்கும். இதனுடைய ஓப்பன் வீடியோஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுவுமே ஃபுல் ஸ்டோன் ஒர்க் தான், அதே தான் சேம் மெத்தட் தான், பட் கலர்ஸ் மட்டும் வேறு. அழகாக இருக்குது. இதில் கிளாத்ஸ் எல்லாமே ஒரே கிளாத்ஸ் தான். சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஜெயின்சா சாரீஸ் கலெக்ஷனில் ஜாயின் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். இந்த டிஸ்பிளேல தெரிகிற நம்பர்லையும் நீங்கள் ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களை வந்து நம்ம அந்த குரூப்பில் ஆட் பண்ணிடலாம். அடுத்து இதில் பார்க்குறது வந்து ஒரு லைட் சாக்லேட் கலர் சாரீ. இதனுடைய ஓப்பன் இமேஜஸ் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் வீடியோஸு. சேம் அதே மெத்தட் தான், மெத்தட்ஸில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, கலர்ஸ் மட்டும்தான் வேறு.
இதனுடைய விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இதுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு. நீங்கள் உங்களுக்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம செய்யலாம். நம்மளுடைய Muthupettai fun YouTube சேனலுக்கும் ஜெயின்சா சாரி கலெக்ஷனுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.